World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக இது வரைக்கும் ஒவ்வொரு டாபிக்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். காலையிலேருந்து பார்த்தோன்னா வெத்தலை பிரசனம், மாந்தி, இப்போ பன்னிரெண்டு குப்பை லக்ன கொடுப்பனை, இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து ஜஸ்ட்டு ஜோதிட கதம்பம், நிறைய விஷயங்கள் நம்ம கூட்டு சமையல் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி அங்கங்கே தூவப்பட்ட ஒரு அற்புதமான விஷயங்களை உங்களுக்கு அழகாக கோர்த்து தூக்குவதற்காக நமது அன்புக்குரிய அம்மா ஜெயந்தி வேணுகோபால் அம்மா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல குரு வணக்கம். குருவே வாழ்க, குரு போற்றி. நம்ம எல்லாரும் முதல்ல இவ்வளோ வாய்ப்பு கொடுத்ததுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கணும். குருவோட பக்கத்தில் உக்காந்து பேசும்போது ஒரு வித படபடப்பு, ஒரு பயம், ஒரு இது இருக்கும். எப்படி பேசுவோமோ எப்படி இது பண்ணுவோமோன்னு ஒரு பயம் இருக்கும். இருந்தாலும் அதுக்கு ஒரு குடுப்பனை பாக்கியம் கிடைக்கணும். குருவோட பக்கத்தில் இருக்கும்போது அவரோட இது க இது பண்ணும்போது நம்மளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கணும். நம்ம எல்லாரும் இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா எல்லாரும் வணங்குறோம், இது பண்ணுறோம். சார் வந்து கிளாஸில் சொல்லுவாங்க, குரு வந்து நிந்திக்க கூடாதுன்னு. அதனால் ஒரு ஸ்லோகத்தோடையே நம்ம ஆரம்பிக்கலான்னு நான் நினைக்கிறேன். மாத்ரு நிந்தா மகாவியாதிகி பித்ரு நிந்தா பிசாசதக தெய்வம் நிந்தா தரித்ரஸ்யாதுகு குரு நிந்தா குலக்ஷயம். குலக்ஷயம் அதாவது மாத்ருவை அம்மாவை நிந்தனை செஞ்சாங்கன்னா வியாதி வருமா அவங்களுக்கு. நான் சொல்லலை, ஸ்லோகத்தில் மகான்கள் சொல்லியிருக்காங்க. அப்பாவை நிந்தனை செய்வாங்களுக்கு இந்த பைசா சமுத்திரம், இந்த அம்மா புத்தி சுவாதீனம் இல்லாமல் இதுவாக இருக்குமே, அது மாதிரி வியாதி வருமா. தெய்வத்தை நிந்தனை செய்வர்களுக்கு தரித்திரம் வருமா. ஆமாம், நம்மளுக்கு கடவுள் என்ன செஞ்சாரு, நம்ம இவ்வளோ கும்பிடுறோம், இவ்வளோ கோயிலுக்கெல்லாம் போகிறோம், கடவுள் நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறான். ஆனால் கடவுள் என்ன செய்கிறாங்கன்றது அவரோட வேலையை அவர் கரெக்டாக தான் செய்கிறோம். நம்ம எந்த அளவு அவருக்கு மேலே அன்பு பாசம் வச்சு மனம் உருகி வேண்டுறோன்றதை பொறுத்து தான் அவரோட பலன் கொடுக்குறாரு. ஆனால் குருவை நிந்தனை செய்தால் அவங்களோட குலமே அழிந்து விடும். அதனால தான் எல்லா குருவையும் பார்த்தாக்கா மரியாதை செய்யணும், வணங்குறோம். சின்ன குழந்தையில கிளாஸுக்கு போகும்போது கூட என்ன சொல்கிறோம், வணக்கம் சொல்கிறோம், குட் மார்னிங் சொல்கிறோம், நமஸ்தே சொல்கிறோம். அது மாதிரி இது பண்ணும்போது நல்ல இது கொடுக்கும். ஆனால் மாத்ருவை, அந்த மாத்ருன்ற இதுனாக்கா அம்மா என்ன சொல்லி கொடுங்களாங்கன்னா, நம்மளுக்கு தர்ம வழிகளை நடப்பதற்கு அம்மா சொல்லி கொடுக்குறாங்க. அந்த எப்படி நடக்கணும், இவங்கள்ட்ட இப்படி பேசணும், மரியாதை செய்யணும், ஆசிரியர்களை பார்த்தா வணங்கணும், குருவை பார்த்தா வணங்கணும் அப்படின்ற ஒரு நல்ல தர்ம சிந்தனையை அம்மா சொல்லி கொடுக்குறாங்களாம். அப்பா என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா, பணம் சம்பாதிக்க, அதாவது கல்வி ச கல்வி கற்றுக் கொடுத்து அதன் மூலயமா பணம் வர்றதுக்கு வழி என்ன, குடும்பத்தில் எப்படி நம்ம முன்னுக்கு வர்றது, நம்ம எப்படி பொருளாதாரத்தில் முன்னோக்கி வர்றது அப்படின்றது அப்பா வந்து அவங்கள படிக்க வச்சு இந்த எந்த துறையில் போனால் அவங்களுக்கு அதனால பலன் வருன்றதை அப்பா செய்கிறாங்க. தெய்வம் என்ன செய்யுதுன்னா, நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ உங்களோட அபிலாஷைகள்லாம் என்னவோ, எனக்கு வீடு வேணும், எனக்கு பொருளாதாரம் வேணும், எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும் அப்படின்னு நம்ம வேண்டுறீங்க இல்லையா, அந்த அபிலாஷைகளை வந்து தெய்வம் கொடுக்குது. குரு என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா மோட்சத்தை சொல்லிக்கிறார். மோட்சம்னா என்னதுங்க, நம்ம இந்த அளவுக்கு எல்லாரோடைய மரியாதையா இருந்து நம்மளோட இகபர சுக சௌக்கியங்களை எல்லாம் இப்படி போனால் நீங்கள் இப்போ நம்ம ஐயாவே சொல்வாங்க, நம்ம ஜோதிடம் சொல்லி கொடுக்கும்போது சொல்லி கொடுப்பாங்க, நீங்கள் பாயிண்ட் தான் இப்போ வசந்த் கூட பேசினார் லக்னத்திலிருந்து, அந்த மாதிரி இல்லை பாயிண்ட் பாயிண்டாக சொல்லி கொடுத்து இந்தந்த வழியில் போனீங்கன்னாக்கா நீங்கள் ஜோதிடம் நல்லா படிக்கலாம், இதில் போனால் நீங்கள் ஷைன் பண்ணி மேலே வரலாம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த வளர்ச்சிக்கும் மோட்சத்துக்கும் உண்டான நல்ல அறிவுரைகளையும் சொல்லி கொடுத்து நம்மளை மேன்மை செம்மைப்படுத்துவது குரு தான். அதனால அந்த குரு வந்து நிந்தனை செய்யவே கூடாது, எப்பொழுதும் எக்காலத்தும் எந்த க்ஷணமும் இதுவே கூடாது. அடுத்த ஒரு பாயிண்டாக நம்ம பஞ்சாங்கங்கள் இதெல்லாம் சொல்லிட்டு இது பண்ணியிருக்கோம். இது கரெக்டாக சார்? நம்ம ஒரு சந்திரனை தான் தினம் பார்க்குறோம். சந்திரன் வந்து வினாடிக்கு அதிபதி, க்ஷணத்திற்கு அதிபதி சந்திரன், வாரத்திற்கு அதிபதி செவ்வாய். ஒரு நாள் செவ்வாய் வந்து வாரம் வந்து ஒரு நாள். மாதத்திற்கு அதிபதி குரு, குரு வந்து ஒரு மாதத்துக்கு அதிபதி. பட்சத்திற்கு அதிபதி சுக்கிரன். பதினஞ்சு நாள் ஒரு பட்சம், கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சம்னு சொல்கிறாங்களே அந்த சுக்ல பதினஞ்சு நாள். ருதுவிற்கு அதிபதி புதன். ஒரு ருது வந்து ரெண்டு மாதம், அந்த ரெண்டு மாசத்துக்கு சுக்கிரன் ஆட்சி பண்றார். அயனத்திற்கு அதிபதி சூரியன். சூரியன் வந்து உத்தராயணம் தட்சிணாயணம்னு சொல்லும்போது வடக்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் அயனத்திற்கு பார்க்கிறார். வருடத்திற்கு அதிபகவான் அதிபதி வந்து சனி பகவான்.
இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த செவ்வாய் இந்த ஒவ்வொரு நாள் நல்லா இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு நம்ம சந்திரனை பார்க்குறோம். நாள் நல்லா இருக்குதான்னா செவ்வாய் நல்லா இருக்கான்றதை அதை பார்க்கணும். மாதத்துக்கு நம்ம ஒரு இந்த மாதம் நல்லா வேலை செய் ஒரு சுபகாரியங்கள் செய்யலாம் அப்படின்னாக்கா அதை குரு நல்லா இருக்காரா அப்படின்றத பார்க்குறோம். இது வந்து இது வந்து ஜோதிடத்துலேயும் பொருத்தி பார்த்தா கரெக்டாக வரும். நம்ம இந்த ஒரு சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல இருந்தாங்க நம்ம சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டமம் நல்லா வேலை செய்யக்கூடாது, நடக்கும், சத்தம் வரும் சந்திராஷ்டமத்தில். ஏன்னாக்கா அது இறைவனோட நிமித்தம் காமிக்கிற சகுனம் நிமித்தமாக நம்மளுக்கு வருது. அது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம பொருத்தி பார்க்கும்போது இந்த ஒவ்வொரு கிரகங்களும் நம்மளுக்கு ஜாதகத்தில் அழகாக பொருத்தி வேலை செய்யுது. அடுத்த அடுத்த ஒரு டிப்ஸாக வேதத்தில் நம்மளுக்கு என்னென்ன கிரகங்களாக வே வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். இவங்கெல்லாம் இந்த மாதத்திற்கு ருதுக்கு இவங்கெல்லாம் ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கும்போது அதனோட வேலையை அவங்கவுங்க காமிச்சிடுவாங்க. இப்போ அடுத்தது ருக்வேதத்துக்கு வந்து அதிபதி குரு, யஜுர்வேதத்துக்கு அதிபதி சுக்ரன், சாமவேதத்துக்கு அதிபதி செவ்வாய், அதர்வண வேதத்துக்கு புதன். நான் ஏன் இந்த இதை எடுத்துக்கினேன்னா அப்படியே நம்ம நம்மளோட இதை எடுத்து பார்த்தோம்னா அது கரெக்டாக வருது. எஜ நம்ம என்ன இது பண்ணுறோமோ அதுக்கு உண்டான இதை அது கொடுக்குது. தேவலோகத்துக்கு அதிபதி குரு, மனுஷலோகத்துக்கு அதிபதி சந்திரன், பிதுர்லோகத்துக்கு சுக்ரன், சூரியன் செவ்வாய் வந்து த்ரீ, அதாவது பசு பட்சிகளுக்கெல்லாம் நரகத்தை கொடுக்குது, நல்ல சுகத்தை கொடுப்பது சூரியனும் செவ்வாயும். நரக லோகங்களுக்கு புதன் சனி ஆட்சி செய்கிறார். இந்த ஒவ்வொரு லோகத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதி செய்து அந்த லோகங்களுக்கு நம்ம போகும்போது அந்தந்த கிரகங்கள் நம்மளுக்கு அதுக்குண்டான நம்ம வணங்குறதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட பா பூர்வ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி அதனோட பலன்கள் கொடுக்குது. இப்போதான் நம்ம சப்ஜெக்டுக்கே கொஞ்சம் தொடுற மாதிரி இருக்கு. புதுசாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒற்றைப்படை ராசிகள் இரட்டைப்படை ராசிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஒற்றைப்படை ராசிகள்னா மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். யுக்ம ராசிகள்னா இரட்டைப்படை ராசிகள். அந்த இரட்டைப்படை ராசிகள் ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம். ஒரு தமிழ் புத்தாண்டுல எந்த கிரகம் ராஜாவாக வருகிறதோ அந்த கிரகத்தை லக்னமாக அமைய பெற்றவர்கள் மிகுந்த கஷ்டப்படுவார்கள். இதற்கு பரிகாரமாக கிரகத்தின் தேவதைகளுக்கு விளக்கு போட்டு வர வேண்டும். அது வந்து விளக்கு போட்டாக்கா அந்த தீபம் போட போட அந்த தீப பிரகாசத்தினால நம்மளோட ப- அதாவது நம்மளோட கஷ்டங்களை ஏற்றுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மனப்பக்குவத்தை கொடுப்பார்கள். அதுதான் அது இது. இந்த ஓஜ ராசி வந்து பலத்தோட இருந்தாதான், யுக்ம ராசியும் பலத்தோட இருந்தால் தான் கிரகங்கள் இருக்கின்றத ஜாதகங்களால் பூஜிக்கப்படுவனாகவும், கால வித்தைகளில் அதிக சாமர்த்தியம் உள்ளவனாகவும், பிரசன்ன மனத்தோடு கூடியவனாயும், ஆரோக்கியம் உள்ளவனாயும், பரலோகத்தை குறித்து பயப்படுகின்றனாயும் இருப்பான். அந்த ஓஜ ராசியில பிறந்த ஆண்களாக இருந்தால், ஆண் ராசி இல்லையா ஓஜ ராசின்றது, அந்த ராசியில பெண் பிறந்தால் ஆண் தன்மையுடன் இருப்பார்கள். இப்போ இரட்டைப்படை ராசி பெண் ராசி, அந்த பெண் ராசியில ஒரு ஆண் பிறந்தால் பெண் தன்மையோட இருப்பார்கள். அது மாதிரி அவங்க இருப்பாங்க. அடுத்த ஒரு டிப்ஸு, செவ்வாய் வந்து பூர்ணமான தின ராத்திரி பலத்தோட கூடிய கிரகம். பூமி, கஜம், அஸ்வம் இவைகளை தரும். அன்றியும் அதிக சௌகரிய பராக்கிரமும் சத்ருவர்க்க நிர்மூலமும் பெரிய சம்பத்தும் உண்டாக்குவிக்கும் அப்படின்றது ஒரு பலனாக கொடுத்துருக்காங்க. வருஷாதிபதின நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லைங்களா, வருஷத்துக்கு அதிபதி, நாட்களுக்கு அதிபதி, அது மாதிரி அந்த வருஷாதிபதியான சனி பகவானும் மாசாதிபதியான குரு பகவானும் வாராதிபதியான செவ்வாய் பகவானும் கால ஹோராதிபனும் ஆகிய கிரகங்கள் தந்தம் தசாபுத்தி காலங்களில் முறையாக சுகம், தனம், யஜஸ் முதலான பலன்களை இரட்டித்து இரட்டிப்பாக கொடுக்கும். அதனால தான் அந்த பக கிரகங்களை நம்ம வந்து வருஷாதிபன் இவங்களெல்லாம் பார்க்குறோம். அதாவது பட்சம்னு சொல்கிறோம் இல்லையா, பட்சத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த பட்ச கிரகங்களான சுக்கிர பகவான் சத்ரு நாசத்தையும் விசேஷ ரத்தினங்களையும் வஸ்திரங்களையும் ரத கஜ துரக பதாதி இவைகளின் பெருக்கையும் பாரிய லாபத்தை, அதாவது கலத்திர லாபத்தையும் ஸ்வர்ண லாபத்தையும், ஏன்னா சுக்கிரன் வந்து தான் கலத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அதனால அதுக்குண்டான நல்ல யஜஸ், கீர்த்தி, புகழ் இதெல்லாம் கொடுப்பாங்க. இந்த சுக்கிர பகவான் பற்றி வந்ததுனால கொஞ்சம் ஏழாம் பாவத்தை கொஞ்சம் அப்படி தொட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பெண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்குறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாப்பிள்ளையை பற்றி நம்ம விசாரிக்கணும்னாக்க ஒரு கிரக சேர்க்கையை வச்சு விசாரித்து பார்ப்போம். இந்த ஏழாம் அதிபதி வந்து சூரியனை வந்து தொடராருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள என்ன அப்படின்னா கணவனுடைய பதவி, ஊதியம், அவங்களோட குலம், கோத்திரம், அவங்க வசிக்கிற பதவி அப்படின்லாம் உண்மையாக இருக்கா, இவங்க நல்ல பொய் சொல்லாமல் நல்லா சொல்கிறாங்களா அப்படின்னு விசாரித்து பார்த்து பெண்ணு கொடுக்கணுமா. அப்பாவையும் பற்றி கொஞ்சம் விசாரிச்சுக்கலாம், ஏன்னா சூரியன் இருக்கிறதுனால அப்பாவையும் பற்றி அங்கே விசாரிச்சுக்கலாம். ஏழாம் அதிபதி வந்து சந்திர பகவானை தொட்டால் வந்து குடும்பத்தில் கடன் இருக்கா, சந்திரன் மோஸ்ட்லி கடன் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறவரே அவர் தான் நிறைய.
ஆறாம் அதிபதியாக புதன் இருந்தாலும் சந்திரனோட தொடர்பு இல்லைன்னா கடன் நிறைய அதிகப்படுத்தி விட மாட்டார். கடன் உள்ளதா, மாப்பிள்ளைக்கு தீய பழக்கம் இருக்கா அப்படின்னு விசாரித்து பார்த்து பெண் கொடுக்கணும். தொல்லை பணம் கேட்டு இல்லைன்னா தொல்லை செஞ்சிடுவாங்க. விசாரித்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா கடன் இல்லை அப்படின்னாக்கா பெண் கொடுக்கறதுல ரொம்ப அழகாக கொடுத்துடலாம். ஏழாம் அதிபதி செவ்வாயை தொட்டாக்கா அவங்களுக்கு வீடு இருக்கா, வழக்கு இருக்கா, வம்பு இருக்கா, அதெல்லாம் பார்த்து அவங்க குடும்பத்தாரெல்லாம் பார்த்து அவங்க சகோதரன் வகையை இவங்களெல்லாம் பார்த்து விசாரித்து கொடுக்கலாமா. ஏழாம் அதிபதி வந்து புதன் வந்து தொட்டாங்கன்னா மாப்பிள்ளையின் முகவரியை கேட்கணுமா. ஏன்னா ஒரு இடத்துல நிற்க மாட்டார், அப்படியே ரெட்டைத்தன்மை இருக்கிறதுனால மாறி மாறி இது பண்ணுவார். சீட்டு நடத்தி ஏமாத்தின குடும்பமா அப்படி பூர்வீகம் பற்றியும் விசாரிக்கலாம். படித்த படிப்பு, திருமணத்திற்கு முன்பு காதல் இருக்குதா, ஏன்னா காதல் கிரகமே புதன் தான், அதனால் காதல் இருக்கா அப்படின்றது பார்த்து கேட்டு விசாரித்து கொடுக்கலாம். ஏழாம் அதிபதி குருவை தொட்டால் வசதி மாப்பிள்ளையோட இருக்கிற குடும்பமா, பதவி, சமுதாயம், அவங்களோட குலம் கோத்திரம் இதெல்லாம் பார்த்து விசாரித்து கொடுக்கலாமா. ஏழாம் அதிபதி சுக்கிரன்னாக்கா காதல், ஏற்கனவே திருமணம் ஆனவரா அப்படின்றத பார்த்து நம்ம விசாரித்து கொடுக்கலாம். ஏழாம் அதிபதி வந்து சனியை தொடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கடன் நோய் இருக்கா, உடம்புல ஏதாவது குறை இருக்கா, ஊனம் இருக்கா, அவங்களோட சித்தப்பாவை பற்றியும் விசாரிக்கலாம். ஏன்னா சித்தப்பாவை குறிக்கிற கிரகம் சனி பகவான் தான், அப்படி விசாரித்து பார்த்து கொடுக்கலாம். ஏழாம் பாவ ராகுவ ஏழாம் அதிபதி ராகுவை தொட்டாங்கன்னா அவங்க சம்மந்தி உறவு இணக்கமாக இருக்கா, உறவு நீடிக்காது அவங்களுக்கு. ராகு வந்து கட் பண்ணி விடுற இது, அந்த ஒரு பிரச்சனை வந்தால் கூட அது பூதாகாரமாக பெருசாக்கி பெரு பிரச்சனையை பெருசாக்கிடுவார். அதனால் அவங்களுக்கு தீய பழக்க வழக்கங்கள் இருக்கா, விபத்து இருக்கா அப்படின்னு பார்த்து விசாரித்து கொடுக்கலாம். ஏழாம் அதிபதி வந்து கேது பகவானை தொட்டா வழக்கு இருக்கா, குடும்பத்தில் வாழா வெட்டியா யாராவது பெண்கள் இருக்காங்களா அப்படின்னு பார்த்து முடிவு எடுத்து கொடுக்கலாம். இது வந்து ஏழாம் பாவம் அந்த கிரக சேர்க்கையை வச்சு கொஞ்சம் சொன்னது. ஒருத்தவங்க வந்து சிம்ம ராசியில பிறந்திருக்காங்கன்னா, ஏன்னா சார் வந்து எனக்கு ஞாபகம் இருந்தது, அது வந்து எங்க குடும்பத்திலையும் இருக்கு. ஒருவர் சிம்ம ராசியில் பிறந்து அவருக்கு பிறக்கும் பிள்ளையும் சிம்ம ராசியில் பிறந்திருந்தால் அவரின் சொத்துக்கள் ஏழாம் போகும். ஏன்னா எங்க அப்பா சிம்ம ராசி, என் தம்பியும் சிம்ம ராசி. ஆனா எங்க சொத்து வந்து ஒரு சிலது ஏலத்துக்கு ஏலத்துக்கு போச்சுன்ற மீன்ஸ் நம்ம க ஃப்ளட்ஜ் பண்ணி வச்சிடும், அந்த பேங்கை இது பண்ணி எடுத்து ஏலம் விடுறது, அந்த மாதிரி நிலைக்கு போச்சு. இது எங்கள் குடும்பத்திலே உண்மை உண்மை. ஜோதிடர்களுக்கு வாக்கு சித்தி அப்படின்னு என்ன இருந்தாங்கன்னா, அடிக்கடி சுண்டு சுண்டைக்காய் வத்தல் சாப்பிட்டு வந்தாங்கன்னாக்கா வாக்கு வன்மை வரும். அது வந்து அந்த வாக்கு வன்மையை கொடுக்கறதுக்கு அதில் உண்டான இது இருக்குது. லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல கோச்சார சந்திரன் பயணிக்கும் போது நம்ம நகைகளை அடகு வைத்தால் மீட்க முடியாது.
ஏன்னா அங்கே வந்து இதுவாக இருக்கு. சூரியனுக்கு ஏழில் சனி இருந்தால் திருமணம் தாமதமாக நடக்கும். தகப்பனார் இருக்கும் காலம் வரை முன்னேற்றம் இருக்காது. ஏன்னா சூரியனுக்கு ஏழில் சனி பகவான் இருக்கிறதுனால அந்த பாதிப்பு இருக்கும். திருமணத்துக்கு பிறகுதான் இவருக்கு தொழில் அமையும். செவ்வாய்க்கு ரெண்டில் சுக்கிரன் இருந்தாலும் செல்வ நிலை வரும். கலத்தனம் வந்த பிறகுதான் அவங்களுக்கு பொருளாதாரமே உயர்வு இருக்கும். இது உதாரணத்துக்கு ஒருத்தவங்க துலா லக்னத்தில் பிறந்திருக்கான்னு வச்சுக்கோங்களேன், கும்பராசி அவிட்ட நட்சத்திரம். இந்த ஜாதகர் திருமணம் நடந்த பிறகுதான் சிறப்படைவார். ஏன்னா ஜென்ம நட்சத்திரநாதன் செவ்வாய், அவர் ரெண்டு ஏழு கூடையவர். அப்போ கல் திருமணம் ஆனதுக்கு அப்புறம்தான் அவருக்கு பொருளாதார நிலை உயரும். இந்த கடகராசி எடுத்துக்கிட்டோம்னா தத்துவார்த்த அடிப்படையில் க கடகம் வந்து ஜலம், அதில் ஜலம், கொள்கை, கோட்பாடு, குறிக்கோள் அதெல்லாம் எடுத்துக்கலாம். நாலாம் இடம் வந்து வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார், நிலம், கல்வி, சொந்தம், இது இப்படி எல்லாம் இருக்கும். இப்போ ரிஷபராசிக்கு எடுத்திங்கன்னா ரிஷபராசிக்கு நாலாம் இடம் சொத்து வாங்கணும் அப்படின்னா ரிஷபத்துக்கு கடகம் மூன்றாம் பாவமாக வரும். மூன்றாம் பாவமாக வரும்போது அப்போ சகோதர ஸ்தானமாக வரும். சகோதர ஸ்தானமாக வரும்போது அவங்க நா நாலாம் இடம் சொத்து, உடன் பிறந்தோர்களுக்காக சுகமேன்மையும் சிந்தனையாமையும் இவங்க உடன் பிறந்தோருக்காக சொத்தையும் விட்டு கொடுப்பாங்க. இவங்க சந்திரனோட ரிஷபத்தில் வந்து சந்திரன் உச்சமாகறதுனால அந்த அம்மா மேலே அதிக பாசம் இருப்பாங்க. அப்படி சகோதர ஸ்தானமாக வர்றதுனால உடன் பிறந்தவரை விட்டு அவங்களுக்கு எவ்வளோ பொருளாதாரம் அவங்க இது பண்ணுறாங்களோ விட்டு கொடுத்து அதுக்குண்டானதாக வாழ்வாங்க. நம்ம ஐயா வாஸ்து வகுப்பு எடுக்கும்போது சொன்னாங்க, வாஸ்து வகுப்பு எடுக்கும்போது அவ்வளோ அருமையாக உச்ச நீச்சத்தை வைத்து உச்ச பகுதி எது நீச்ச பகுதி எது அப்படின்னு சொல்லும்போது அதை வைத்து தலைவாசல் எங்கே வைக்கணும், நம்ம பெட்ரூம் எங்கே வைக்கணும், ஹால் எங்கே இருக்கணும், சமையல் அறை எங்கே இருக்கணும், பூஜை அறை எங்கே இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொன்றா அழகாக சொல்லி கொடுத்தாரு. அதாவது சின்ன குழந்தைங்கள நம்ம எல்கேஜி படிக்கிற குழந்தைங்கள கை பிடிச்சி நம்ம ஸ்கூலில் கூட்டு போய் விடுறோம் இல்லைங்களா, அது மாதிரி கூட்டுன்னு போயிட்டு அழகாக இங்கே பெட்ரூம் வைக்கணும், இங்கே தலைவாசல் வைக்கணும், இங்கே பாத்ரூம் கட்டணும், இங்கே நிலவாசல் வைக்கணும், இங்கே தான் சமையல் அறை, இங்கே பூஜை அறை அப்படின்னு ஒன்று ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக சொல்லி கொடுத்தார். ஆனால் ஒரு ஒரு திசையும் பாதிச்சாக்க ஒரு கிரகம் கெட்டால் எந்த திசை பாதிக்கும் அப்படின்றத சொன்னார்.
சூரியன் கெட்டாக்க கிழக்கு திசையில பாதிப்பு இருக்கும். இதை வந்து நீங்க வீட்டில் கூட போய் பார்த்தா உங்களுக்கு சூரியன் பலம் இல்லாமல் இருந்தால் நீங்க வந்து வீட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு திசையில ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கும். அதை பார்த்து நிவர்த்தி செஞ்சுக்கிட்டாம நம்மளை அந்த வாஸ்து இதில் இருந்து மீண்டு வரலாம். சந்திரன் கெட்டால் வடமேற்கு திசையில பாதிப்பு இருக்கும். செவ்வாய் பகவான் கெட்டால் தெற்கு திசையில பாதிப்பு இருக்கும். புதன் கெட்டால் வடக்கு திசையில பாதிப்பு இருக்கும். குரு கெட்டால் வடகிழக்கு திசையில பாதிப்பு இருக்கும். சுக்கிரன் கெட்டால் தென்கிழக்கு திசையில பாதிப்பு இருக்கும். சனி பகவான் கெட்டால் மேற்கு திசையில பாதிப்பு இருக்கும். ராகு கெட்டால் தென்மேற்கு. இந்த உச்ச நீச்சம் வச்சு ஒவ்வொரு திசையும் பாதிக்கிற தத்துவத்தையும் அந்த பக்குவத்தையும் கொடுத்த ஐயாக்கு நன்றி. இந்த நேரத்துல நன்றி சொல்றேன். ஆனா அவ்வளோ அழகா இருந்தது கிளாஸு. கிளாஸ் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் போட்டிருந்தாங்க. ஆனால் ரெண்டரை மணி நேரம் வரைக்கும் கூட கிளாஸ் போச்சு. அவ்வளோ நேரம் எப் நடுவில் தண்ணி கூட குடிக்க மாட்டார். ஒரு சில நாளில் என்னைக்காவது ஒரு நாள் தான் குடிப்பாங்க. அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது முந்தா நாள் தான் ஆரம்பித்தாங்க எண்கணித வகுப்பு. அதை நான் சொல்லியே ஆகணும். ஆனால் எண்கணிதத்துக்கு வந்து சௌந்தர்யலகரியை வச்சு ஆதிசங்கரர் பகவத்பாதால் சொன்ன கதை இருக்குங்க பாருங்க. அவ்வளோ அற்புதமாக கதை சொன்னார். சிவன்கிட்ட போயிட்டு ஆதிசங்கரர் பகவத்பாதால் வந்து கையில் இருக்கிற ஓலைச்சுவடியை தாங்க நான் மக்களுக்கெல்லாம் கொடுக்குறேன்றதை சொல்லி வாங்கிட்டு வரும்போது நந்தி பகவான் வந்து அதை பாதி எடுத்துடுறாரு. அந்த பாதி கொடுத்தது தான் அந்த சௌந்தர்யலகரின்ற புக்கு. அந்த சௌந்தர்யலகரி ஸ்லோகத்தில் நாற்பத்தி ஒரு ஸ்லோகம் தான் ஆதிசங்கரர்கிட்ட இருக்கு. மீதியை வந்து நந்தி பகவான் எடுத்துட்டார். அந்த அதில் இருக்கிற நந் மீதியை ஆதிசங்கரர் பாடி நம்மளுக்கு நூறு ஸ்லோகங்களாக ஃபுல் புக்காக சௌந்தர்யலகரின்ற புக்காக கொடுத்து அதை இது பண்ணுறாரு. நான் வந்து ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து சௌந்தர்யலகரிலாம் படிக்கிறேன். ஆனால் நம்ம நியூமராலஜிக்கு எண் கணிதத்துக்கும் சௌந்தர்யலகரிக்கும் தொடர்பு இருக்குன்றது அன்னைக்கு தான் இவர் வாயால் குருமுகமாக தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு படிப்புன்றாங்களே பாருங்க. அந்த குரு மூலியமாக அன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுட்டேன். அது வந்து அவ்வளோ அருமையாக இருந்தது. சூரியன்னா ஒன்று, சந்திரன்னா ரெண்டு, குருன்னா மூணு நாலு, ராகுன்னா நாலு ஐந்து, புதன்னா ஐந்து, சுக்கிரன் ஆறு, கேது ஏழு, சனி எட்டு ஒம்பது அப்படின்னு அழகாக சொல்லி கொடுத்து அந்த அதற்குண்டான பலன் சொல்கிறதுக்கு இன்னும் வகுப்பு ஃபுல்லாக ஆரம்பிக்கலை. ஒரு நாள் ஆரம்பிச்சுட்டு கதையை சொல்லிட்டு எண் கணிதத்துக்கும் சௌந்தர்யலகரிக்கும் தொடர்பு உண்டு. அந்த எண் கணிதத்தில் நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்லோகமும் நீங்கள் படிக்கும்போது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதில் வந்து நான் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து படிக்கும்போது எனக்கு அதனுடைய பலன் அதனுடைய வேல்யூ வந்து அப்போ வந்து பூஜைக்கெல்லாம் போகும்போது அங்கே படிப்போம், செய்வோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் இன்னைக்கு இந்த எண் கணிதத்துக்கும் சௌந்தர்யலகரி புக்குக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நான் உண்மையிலே மெய் மறந்துட்டேன். இவ்வளோ ஒரு நம்ம இதை படித்தோமா, நம்மளுக்கு ஏதோ பூர்வ புண்ணியத்தில் ஒரு பாக்கியம் பண்ணியிருக்கோம், அதனால தான் சௌந்தர்யலகரியை நம்மளுக்கு படிக்கிறதுக்கு பகவான் கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த என்னுடைய தொடர்போடு இதை படிக்கும்போது இந்த குருவோட இது ஆசீர்வாதத்தினால இன்னைக்கு எனக்கு அந்த இது பாக்கியம் கிடைச்சிது. இந்த பிரபஞ்சத்துக்கும் குருவுக்கும் நன்றி. வா- வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி. என்னோட பேர் ஜெயந்தி, நான் சென்னையில் இருக்கேன். என் phone number nine triple four seven nine two zero nine three.
நிறைய புது புது விஷயங்கள் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோ டைம் கிடைக்கும் போது இன்னொரு தடவை போட்டு பார்த்து அதை எழுதி வச்சுக்கோங்க. நிறைய லாஜிக்கோட விஷயங்கள்லாம் இருக்குது. இது ஜோதிடம் படித்து முடிக்கிற போக உங்களுக்கு உதவும், அதுக்காக சொல்கிறேன். ஜோதிட கதம்பம் நிச்சயமாக சூப்பராக இருந்ததுமா, அருமையான ஒரு உணவாக இருந்துச்சு. ஸோ அம்மா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.